திருவாரூர் மாவட்ட சதுரங்க கழகம் சார்பில் மாநில அளவிலான சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகள், பரிசு சான்றுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. திருவாரூர் நியூ பாரத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் திருவாரூர் மாவட்ட சதுரங்க கழகம், SS சதுரங்க கழகம், ரோட்டரி சங்கங்கள் சார்பில் 35 ஆண்டுகளாக திருவாரூர் மாவட்டத்தில் சதுரங்க போட்டிகள் நடத்தி சதுரங்க சாம்பியன்கள் உருவாக்கிய RK Balakrishnan நினைவு மாநில அளவிலான சதுரங்க போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் 9 வயது முதல் 15 வயது வரை மாணவ மாணவிகள் மற்றும் பொதுப்பிரிவில் ஆண்கள், பெண்கள் என 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாநில அளவிலான சதுரங்க போட்டியினை நியூ பாரத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி முதல்வர் முரளிதரன் துவக்கி வைத்தார். போட்டியானது தலைமை நடுவர் சிலம்பரசன், திருவாரூர் மாவட்ட சதுரங்க கழக செயலாளர் சரவணன், உடற்கல்வி ஆசிரியர் சண்முகம் மேற்பார்வையில் நடைபெற்றது. திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை, அரியலூர், கடலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட 25 மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் பெற்றோருடன் வருகை தந்து சதுரங்க போட்டியில் கலந்து கொண்டனர். 7 சுற்றுகளாக நடைபெற்ற சதுரங்க போட்டியில் அதிக புள்ளிகள் பெற்ற வெற்றியாளர்களுக்கு வெற்றி கோப்பை, பரிசுகள் வழங்கி பாராட்டினர். மேலும் சதுரங்க போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களுக்கும் சான்றுகள், கேடயம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் டாக்டர் அகோர சிவன், நகர்மன்ற உறுப்பினர்கள் கலியபெருமாள், ரஜினி சின்னா, ரோட்டரி உதவி ஆளுநர் வெங்கடேசன், ரோட்டரி சங்க தலைவர் Rajavel, Rotary Club of Kings தலைவர் Rajasekaran, Rotary Club Tank City தலைவர் ரவி, ரோட்டரி கிளப் விஜயபுரம் தலைவர் Veerakumar, Rotary Club of Kings முன்னாள் தலைவர் ராஜ் கருணாநிதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.